நடிகை சமந்தா சினிமாவில் டாப் நடிகைகளில் ஒருவராக வலம் வந்த இவங்க பல படங்களில் டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க. சினிமாவில் நடிக்கும்போதே இவங்களும் தெலுங்கு நடிகரான நாகசைதன்யாவும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் இரு வீட்டாருக்கும் தெரிய வர அவங்களும் இவங்களோட காதலுக்கு ஓகே சொல்ல ஒரு கட்டத்தில் இருவரும் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே ஹாப்பியாக போன இவங்களோட லைஃப்ல திடீர்னு விரிசல் உண்டாக இருவரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு தனித்தனியாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் நாகசைதன்யா படங்கள்ல நடிக்கிறதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. ஆனா சமந்தா படங்கள்ல சரிவர கவனம் செலுத்த முடியாம தனிமையிலே இருந்தாங்க. அந்த டைம் சமந்தாவுக்கு மயோசிடிஸ் எனும் அரிய வகை நோய் தாக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த நோய் தாக்கத்தால எழுந்து கூட நடக்க முடியாம படுத்த படுக்கையாவே இருந்தாங்க சமந்தா. அப்புறம் இந்த நோய்க்கு வெளிநாடுகள்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நோய் தாக்கத்திலிருந்து மீண்டு வந்தாங்க. நோய் தாக்கத்திலிருந்து மீண்டு வந்த சமந்தா பழையபடி மறுபடியும் படங்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த டைம் இவங்க நடிச்ச படங்களுக்கு சரிவர வரவேற்பு கிடைக்கல. விவாகரத்துக்கு அப்புறம் நாகசைதன்யா சோபிதா துலிபாலாவை காதலிக்க ஆரம்பிச்சாரு. ரீசெண்டா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சுது. ஆனா சமந்தா இன்னமும் கல்யாணம் செஞ்சுக்காம தனியா தான் வாழ்ந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சமந்தாவும் நாகசைதன்யாவும் காதலிக்கும் போது இருவரும் கையில டாட்டு குத்திக்கிட்டாங்க. அந்த டாட்டுவை சமந்தா இப்போ அழிச்சிருக்காங்க. அது தொடர்பான போட்டோ இப்போ இணையத்துல வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் காதல் கணவனான நாகசைதன்யா வேறொரு பெண்ணை கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த டாட்டு தனக்கு எதுக்குன்னு நினைச்சு சமந்தா அழிச்சிருப்பாங்களோன்னு பேசிக்கிறாங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.